இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பிரசாந்த் நடிப்புல வெளியாக இருக்கக்கூடிய அந்தகன் இந்த மூவியை பத்தின ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த மூவில prashanth, priyaanand, simran, நவரசநாயன் கார்த்தி, yogibabu மற்றும் samuthirakani ஒரு நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்கு. இந்த மூவியை இயக்கியிருக்கிறது யாருன்னா பிரசாந்துடைய அப்பா தியாகராஜன் அவர்கள் தான் வந்து இந்த படத்தை எடுத்திருக்காரு. இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் வந்து சந்தோஷ் நாராயண் வந்து இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, பிரசாந்துக்கு ஸ்டார்டிங்ல கண்ணு தெரியாத மாதிரி காட்டுவாங்க. ஆனா இவர் பாட்டும் பியானோவும் நல்லா வாசிப்பாரு. இதை பார்த்த பிரியானந்த் தன்னுடைய காஃபி கஃபேல இவர் பாட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு பாட்டும் படிக்க வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேத்துக்கும் லவ் வருற மாதிரி வந்து காட்டுவாங்க. இந்த சீன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நவரசநாயகன் கார்த்தி வந்து அந்த காஃபி கஃபேக்கு வருவார். இவர் படிக்கிற பாட்டை பார்த்தோன்னே அவருக்கு அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய பார்ட்டிக்கு நம்ம பிரசாந்தா புக் பண்ணிட்டு போவார். பிரசாந்தும் அந்த பார்ட்டிக்கு போய் பாட்டு படிக்க போவார். அங்கே போனதுக்கப்புறம் வந்து பிரச்சனைகள் நிறைய வரும். அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு எப்படி வந்தார், அங்கே நடந்த பிரச்சனை தான் என்ன அப்படிங்கிறதான் இந்த அந்தகன் அப்படிங்கிற மூவியோட ஸ்டோரி. ஓவராலாக படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா படம் ரொம்ப நல்ல படம். இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய பிரசாந்துக்கு இது ஒரு கம்பேக் மூவி அப்படின்னு சொல்லியே ஆகணும். அதுக்கு மேலே பிரசாந்துடைய எஃபோர்ட், அவருடைய எஃபோர்ட்டுக்கு வார்த்தையே கிடையாது. ஏன்னா ஒரு கண்ணு தெரியாதவங்க எப்படி இருப்பாங்களோ அதை அப்படியே விஷுவலாக வந்து காட்டியிருக்காரு. அதை பார்க்கும்போது உண்மையிலேயே அவருக்கு கண்ணு தெரியலையோ அப்படிங்கிற ஒரு ஃபீலே வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக நடிச்சிருக்காரு. அதுக்கு மேலே பிரியா ஆனந்த், சிம்ரன், நவரசநாயன் கார்த்தி, yogibabu இவங்க எல்லாருடைய நடிப்பும் சொல்ல வார்த்தையே கிடையாது. அவங்களுடைய ரோலை பர்ஃபெக்டாக பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான நெகட்டிவ் ரிவ்யூ வந்து அதிகமாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து யோசிக்காதீங்க. ஏன்னா இந்த படம் ஆல்ரெடி வந்து இங்கிலீஷ், மலையாளம், தெலுங்கு இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜில் எடுக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து இப்போ தமிழ்லே இந்த அந்தகன் அப்படிங்கிற பேரில் இந்த படம் வந்து எடுக்கிறாங்க. அதனால நிறைய பேத்துக்கு வந்து இதில் இந்த குறை இருக்குது, அதில் அந்த குறை இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரிவ்யூவில் சொல்கிறாங்க. நீங்கள் அதெல்லாம் எதுவுமே மண்டையில் ஏற்றாதீங்க. இப்போ முதல் முறையாக இந்த படத்தை போய் பார்க்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களுக்கு பிடிக்கும். இந்த படத்தில் அவ்வளோ நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ட்விஸ்ட், த்ரில்லு எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. போய் செக் பண்ணி பாருங்க. தியேட்டர்ஸில் இந்த படம் இப்போ அவைலபிளாக வருது. ஸோ மஸ்ட் வாட்சபிள் மூவி அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.